டோலக்பூர் என்ற ஒரு அழகிய கிராமத்தில் ஏழை விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவன் தினமும் தன் வீட்டு தேவைக்காக குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தான். குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து வர அவன் இரண்டு பானைகளை வைத்திருந்தான். அந்த பானைகளை ஒரு நீளமான கழியின் இரண்டு முனைகளிலும் தொங்கவிட்டு கழியை தோளில் சுமந்து செல்வான். இரண்டு பானைகளில் ஒன்றில் ஒரு சிறிய ஓட்டை இருந்தது. அதனால் ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு வரும்பொழுது குறையுள்ள பானையில் பாதி அளவு நீரே இருக்கும். குறையில்லாத பானைக்கு தன் திறன் பற்றி பெருமை. குறையுள்ள பானையை பார்த்து எப்பொழுதும் அதன் குறையை கேலியும் கிண்டலும் செய்து கொண்டே இருக்கும். இப்படியே 2 வருடங்கள் கழிந்துவிட்டன. கேலி பொறுக்க முடியாத அந்த ஓட்டை பானை அதன் எஜமானனை பார்த்து பின்வருமாறு கேட்டது. ஐயா, என் குறையை நினைத்து நான் மிகவும் கேவலமாக உணர்கிறேன். உங்களுக்கும் தினமும் என் குறையால் வரும் வழியெல்லாம் தண்ணீர் சிந்தி உங்கள் வேலை பளு மிகவும் அதிகரிக்கிறது. என் குறையை நீங்கள் தயவு கூர்ந்து சரி செய்யுங்களேன் என்றது. அதற்கு விவசாயி, பானையே, நீ ஒன்று கவனித்தாயா? நாம் வரும் பாதையில் உன் பக்கம் இருக்கும் அழகான பூச்செடிகள் வரிசையை கவனித்தாயா? உன்னிடமிருந்து தண்ணீர் சிந்துவது எனக்கு முன்பே தெரியும். அதனால்தான் வழிநெடுக பூச்செடி விதைகளை விதைத்து வைத்தேன். அவை நீ தினமும் சிந்திய தண்ணீரில் இன்று பெரிதாக வளர்ந்து எனக்கு தினமும் அழகான பூக்களை அளிக்கின்றன. அவற்றை வைத்து நான் வீட்டை அலங்கரிக்கிறேன். மீதமுள்ள பூக்களை விற்று நான் பணம் சம்பாதிக்கிறேன். இதை கேட்ட பானை தன்னை கேவலமாக நினைப்பதை நிறுத்திவிட்டது. அடுத்தவர் பேச்சை பற்றி கவலைப்படாமல் தன் வேலையை கருத்துடன் செய்ய தொடங்கியது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளை பத்தி மற்றவங்க என்ன பேசுறாங்கன்றதை பத்தி நம்ம கவலைப்படவே கூடாது. நமக்குள்ள இருக்கிற நிறைகுறைகளை சரி பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நம்மளாலான முயற்சி எடுத்து முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.